ஒரு அங்கமான டிஜிட்டல் அமைப்போட சேர்மன், அதே போல் கமலம் குரூப்போட சேர்மனாகவும் இருக்காங்க. டிட்கோ tamilnadi எக்கனாமிக் டெவலப்மெண்ட் கவுன்சிலோட ஃபவுண்டர் அண்ட் சேர்மன், டிஜிட்டமேட்டிக்ஸோட சிஇஓ, நல்ல மோட்டிவேட்டர், சிறந்த ஆளுமை, சிறந்த நண்பர், நல்ல அரசியல் ஆளுமை நிறைந்தவர், நல்ல இன்ஃப்ளூயன்சர், யாராக இருந்தாலும் நல்ல ஒரு பழகக்கூடிய ஒரு நண்பர் ஜே கே முத்து அவர்களை உங்கள் கரவொலியோடு டிஜிட்டமேட்டிக்ஸ் பற்றி விளக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு அதிவேகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கு டிஜிட்டல் டிஸ்ரப்ஷன்னு சொல்லுவோம். டிஸ்ரப்ஷன்ற வார்த்தை ஒரு பத்து வருடமாக புழங்கிக்கிட்டே இருக்கு இந்த டிஜிட்டல் யுகத்தில். மடை மாற்றுவது, முழுவதுமே மாற்றி போடுவது, தலைகீழாக பிரட்டி போடுவது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு மடை மாற்ற விஷயம் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது இந்த டிஜிட்டல் உலகில். டிஸ்ரப்ஷன்ற வேர்டு தொடர்ந்து பத்து வருடமாக புழக்கத்தில் இருக்குது, ரொம்ப சீரியஸாக. இந்த டிஸ்ரப்ஷன் ஒர்க் ஸ்டைல், லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவோம். நம்மளுடைய செயல்பாடுகள், உத்தியோக செயல்பாடுகள் அண்ட் தனி மனித செயல்பாடுகள், life style and work style சொல்லுவோம். அதில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுகிட்டே இருக்குது. ஏன்னா ஒரு பீரியடில், ஒரு காலத்தில் நாங்களாம் ஒரு சர்வே எடுத்தோம். கேட்டால் சொன்னால் ஒரு இருபது வருடத்திற்கு முன்னால் என்னோடய நிறுவனம் சார்பாக ஒரு எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டுக்கான சர்வே எடுக்கும்போது, அப்போ ஒவ்வொரு வீட்லேயும் சமையலறையிலேருந்து அதில் உள்ள அறைகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுடைய மதிப்பை இந்த நிறுவனத்தோடைய பொருட்கள் தான் அதிகமான இடத்தை பிடிக்கணுன்ற நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் போட்டி போட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு உங்களுடைய தனி மனித நேரத்தை எந்த நிறுவனம் அதிகமாக எடுக்கணும்னு சொல்லி technology நிறுவனங்கள், மீடியா நிறுவனங்கள்லாம் போட்டி போட்டே இருக்கும். உங்கள் நேரத்தை எப்படி சாப்பிட்றது, எவ்வளோ நேரத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் குடும்பத்தில் வீட்டில் முடிவு எடுக்கக்கூடிய வயதினர் வந்து இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்ட பெண்கள் தான் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு பிடித்த நிறம் என்ன, அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் என்னன்னு பார்த்து பார்த்து அவங்கள தூண்டுற மாதிரி மீடியாக்கள்லையும் நிறைய விஷயங்களை பேசக்கூடியதான் வழக்கமாக இருக்கும். ஆனால் இப்போ கடந்த ஓரிரு வருடத்திற்கு முன்னாடி எடுக்கும்போது குடும்பத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகளை, ஒரு பொருள் என்ன வேணும், எதை செய்யணும்னு எடுக்கக்கூடிய முடிவுகளை எடுக்கக்கூடியவங்க பத்து வயசுலேருந்து அதிகபட்சம் இருபது வயசுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. பத்து வயதுலேருந்து இருபது வயதுக்குள்ளே தான் அனைத்து முடிவுகள் முடிவுகளையும் எடுக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சராக இருக்கக்கூடியவங்க இளைஞர்களாக இருக்காங்க. இளைஞர்களாக இருக்கிறவங்க நண்பர்களே இன்றைக்கி உள்ள ட்ரெடிஷ்னல் மீடியாவில் இல்லை. காலையில் எழுந்து பேப்பர் படித்தாதான் அடுத்த வேலையை நடத்த முடியுன்றது என்னுடைய ஏஜ் குரூப்புக்கு மேலே உள்ளவங்கெல்லாம் இருக்கும். ஆனால் அந்த ஏஜ் குரூப் யாருமே இந்த ட்ரெடிஷ்னல் மீடியாவில் எல்லாம் டிஜிட்டல் மீடியாவில் தான் இருக்காங்க. நூற்றி நாற்பத்தி நாலு மணி நூற்றி நாற்பத்தி நாலு கேரக்டருக்கு மேலே பேசினா கேட்குறதுக்கு அவங்க ரெடியாக இல்லை. ஐம்பத்தொம்போது செகண்டுக்கு மேலே வீடியோ போட்டால் பார்க்குறதுக்கு அவங்க ரெடியாக இல்லைன்ற மாதிரியான அந்த யங்ஸ்டர்ஸ், ஒரு யூத் க்ரௌடு, டீனேஜ் க்ரௌடுன்னு சொல்லுவோம், தேர்ட்டீன் டு நைன்டீன் அந்த டீனேஜ் க்ரௌடு அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே இன்றைக்கு அடுத்த இப்போ இப்போ வரக்கூடிய election ல சரி இனிமேல் பெரிய வாக்காளர்கள், நம்மளுடைய கஸ்டமர்ஸ்னால் அவங்க தான் இப்போ அடுத்த ஃபியூச்சரில். நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய ரிசோர்ஸஸையும் மேலை நாட்டு நிறுவனங்களுக்காக, எஸ்பெஷலி ஃபார் அது வெளிநாடாக இருக்கலாம், நம்ம நாட்டுக்கு உள்நாட்டுக்குள்ளேயே வந்து வடக்கு பக்கமாக இருக்கலாம், அவங்களுக்கு மட்டுமே நம்ம பிஸ்னஸை கொடுத்துட்டு நம்ம இந்த பொலிடெக் அப்படின்னு நம்ம காயின் பண்ணதை சொன்னார் ராஜமுரி சார். அந்த பொலிடெக் பொலிட்டிக்கல் technology யில் நம்மவர்களும் இதில் அதை பயன்படுத்தவும் செய்யணும், அதில் பயனடையவும் செய்யணும் அப்படின்றது தான் இதோட சாராம்சம். இந்த டிஜிட்டமேட்டிக்ஸ் அமைப்பை நம்ம கொண்டு வந்ததுக்கு முக்கியமான சாராம்சம் வந்து அதான். ஒரு பீரியடில் வந்து சிவர் விளம்பரம், பல விதமான விளம்பரங்கள், பிரச்சார யுத்திகள்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி இது எல்லாமே நீக்கப்பட்டுச்சு. அப்போது உங்களுடைய கருத்துக்களை, அதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட கருத்துக்களை அல்ல ஒரு வேட்பாளரோட கருத்துக்களை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்த்துவதற்கு ஒரு சரியான தளம் இது. இன்னுமே வந்து இந்த technology சைஸ் ஒரு பெரிய சைஸில் ஐந்து சதவீதம் மட்டுமே தான் ஆர்கனைஸ்டாக இருக்குது. ஐந்து சதவீதம் மட்டும் ஆர்கனைஸ்டாக இருக்குது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அன்ஆர்கனைஸ்டாக இருக்குது. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோ அதை பயன்படுத்தக்கூடிய வேட்பாளர்களோ இந்த மாதிரி சர்வீஸை பயன்படுத்தவே இல்லையா அப்படின்னு சொன்னால் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு வழி இல்லாமல். எப்படி ஒரு ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் போய் டென்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டு, இஎன்டிக்கு ட்ரீட்மெண்ட்டு, என்ன சார் டாக்டர் சார், வேறு வேறு வியாதிகளுக்கு பொதுவான மருத்துவரை போய் அணுகி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பெஷலைசேஷன்னு சொல்லுவோம். டென்டிஸ்ட்டை வந்து பல் சம்மந்தமான வியாதிகளுக்கு போகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு வியாதிகளும் ஸ்பெஷலைஸ்ட்டை போனால் அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சம்மந்தமான கேம்பெயினுக்கோ அதற்கான சொல்யூஷனுக்கோ பொதுவான technology company, software company, digital marketing கம்பெனிக்கு போகிறதும் இந்த மாதிரி பொலிடெக்கில் எக்ஸ்பர்டைஸாக இருக்கிறவங்கள்ட்ட போகிறதுக்குமான வித்தியாசம் அதான். ஸோ இந்த டிஜிட்டமேட்டிக்ஸ் நிறுவனம் இந்த பொலிட்டிக்கல் இந்த எரால இந்த செக்டாரில் ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய மென் மென்பொருட்களாகட்டும், அதற்கான கண்டென்ட் ஆகட்டும், அதுக்கான எக்ஸ்பர்டைஸ் ஆகட்டும், இதெல்லாம் சேர்ந்து தான் இது கட்டமைக்கப்படும். நான் கூட இந்த மாதிரி என்னுடைய தொழில் விஷயங்களில் நம்ம நிறைய விஷயத்தை முடிவு பண்ணுவோம். நமக்கு ஒரு சில விஷயங்கள் தான் தெரியும், சில விஷயங்கள் நம்ம அவுட் ஆஃப் the box வெளியிலேருந்து பார்த்தா தான் தெரியும். அப்போது கன்சல்டண்ட்டை ஹையர் பண்ணும் போது சில பேர் ஆமாம் கன்சல்டண்ட்டை ஹையர் பண்ணுங்கம்பாங்க, சில பேர் சார் கன்சல்டன்ட்லாம் நம்ம வாட்சை பார்த்து நமக்கே மணி சொல்கிறவங்க அப்படிம்பாங்க. அப்போ இன்னொரு நண்பர் சொன்னார் எனக்கு, ஏன் முத்து சார் நீங்கள் வந்து கன்சல்டண்ட்டை ஹையர் பண்ண வேணாம்னு சொல்கிறீங்களே, அதுக்கு நான் கேட்குறேன், சச்சினுக்கு கிரிக்கெட் விளையாட தெரியுமா சார் அப்படின்னாரு. ஆமாங்க, அவருக்கு என்னங்க, அவர் தான் கிரிக்கெட் கடவுள்னு சொல்லுவாங்க அப்படின்னு. அப்புறம் எதுக்கு சார் அவருக்கே ஒரு கோச் அப்படின்னாரு. அப்புறம் எதுக்கு சார் சச்சின் டெண்டுல்கருக்கே கோச் அப்படின்னாரு. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் உரைச்சிச்சு. ஸோ எவ்வளோ பெரிய வீராதி வீரன் சூராதி சூரனாக இருந்தால் கூட அவருக்கு ஒரு கன்சல்டிங் தேவைப்படுது, அவருக்கு ஒரு அட்வைசர் தேவைப்படுது, ஒரு மென்டார் தேவைப்படுது, ஒரு பயிற்சியாளர் தேவைப்படுதுன்றது எல்லா தளங்களும் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தை ஆர்கனைஸாக பண்ணுறதுக்கான அமைப்பாக தான் இது உருவாக்கியிருக்கோம். இது எங்களோட team, myself J K Muthu, founder and C E O. நம்ம டீம் கொஞ்சம் முன்னாடி வந்தால் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தணும்.
ஸ்ட்ராட்டஜிக் மேனேஜ்மெண்ட்டில் ஸ்வாட் அனலைஸ், டேட்டா அனலிட்டிக்ஸ், அதை பற்றி ரொம்ப நேரம் பேசினோம். Competitive analyse, intelligent reports, strategic consulting, crisis management, hush deal management, இந்த மாதிரியான சில சர்வீசஸ் இதில் இருக்குது. Next exclusive print media campaign sir, அந்த பேப்பர் இந்த மாதிரியான ஒரு கேம்பெயின் பண்ணுறோம். எக்ஸ்க்ளூசிவ் பிரிண்ட் மீடியா கேம்பெயின் அப்படின்னு செய்தித்தாளை வீட்டுக்கு வீடு ஒரு ஒரு லட்சம் வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்குற மாதிரி செய்தித்தாள், அது எக்ஸ்க்ளூசிவ் பிரிண்ட் மீடியா கேம்பெயின் பண்ணுறோம். இதில் வந்து content creation, layout and designing, profiling, அதோட correction, news paper printing and door to door distribution. இதே மாதிரி டிஜிட்டல் வெர்சனை வந்து சோசியல் மீடியாவில் குரூப்புகளில் ஷேர் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டி. நெக்ஸ்ட் மீடியா ரிலேஷன்ஸ். ஏன்னா நிறைய மீடியாக்களுக்கு நம்ம ஒரு பக்கம் அட்வர்டைஸ்மெண்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட, பணம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட, அதை மேனேஜ் பண்ணுறதும் அதை ட்ராக் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிவ்யூ பண்ணுறதும் அப்படின்றது. ஸோ அதற்கான சர்வீசஸ் தான் ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுறது, ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறதும், காம்படிட்டர் நியூஸை ட்ராக் பண்ணுறதும், இதெல்லாம் டெய்லி பேசிஸில் கண்டென்ட்டை மேனேஜ் பண்ணுறதும், நியூஸ் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணுறதும். நெக்ஸ்ட் மீடியா கம்பேனியன் மேனேஜ்மெண்ட்டு, அந்த பர்டிகுலர் வேட்பாளரோடையே இருந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு டீம், அவங்கள்ட்ட இருந்து அப்பப்போ ஃபுட்டேஜை எடுத்து எங்களுடைய ஆஃபீஸுக்கு பேக் எண்டுக்கு அனுப்பி அதுக்கான ஆக்டிவிட்டி அடுத்தடுத்து சோசியல் மீடியாவில் புஷ் பண்ணுறதுக்கும் கீ கேம்பெயினை லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்குமான ஒரு companion. Next Mukil T V campaign அப்படின்ற இந்த டெலிவிஷன் சேனலில் காயத்ரி வாங்க, அந்த டெலிவிஷன் சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்டர்வியூவும் பப்ளிக் ஒப்பீனியனையும் அடுத்து இன்ட்ராக்ஷன் ப்ரோக்ராமும் அந்த கேண்டிடேட்டோட இன்ட்ராக்ஷன் ப்ரோக்ராமையும் இது எல்லாமே எடுத்து ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் மூலமாக டெய்லி ஆர் டெய்லி ஒரு two three reels and shorts மூலமாக பப்ளிக் கொண்டு போய் சேர்க்குறதும். Thank you. அதை mukiltv ஹேண்டில் பண்ணுது, அதை காயத்ரி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஸ்ப்ரெட் மேக்ஸில் ஹைப்ரிட் பிஆர், பிஆர் உங்களுக்கு தெரியும். இப்போது ஆன்லைன் பிஆர் ஆஃப்லைன் பிஆரை ஹேண்டில் பண்ணுறதுக்கான இன்ஃப்ளூயன்சர் மேனேஜ்மெண்ட், எந்தெந்த இன்ஃப்ளூயன்சர் எந்த மாதிரியான கண்டென்ட்டுக்கு எந்த ஏரியாவுக்கு சரியாக வருவாங்கன்னு பார்த்து அதுக்கான டேட்டா பேஸ் வச்சுருக்கோம். அவங்க ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் பேசக்கூடிய இன்ஃப்ளூயன்சராக உங்கள் சார்பாக நாங்கள் பேசி அவங்கள உள்ளே கொண்டு வர்றது. உங்களுக்கான பர்சனல் பிராண்டிங், ரெப்புடேஷன் மேனேஜ்மெண்ட், அதாவது ப்ரொமோஷன் டீ ப்ரொமோஷன் ரெண்டு விஷயம் அது. அப்புறம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற ஆட் ஸ்பெண்டோடைய campaign management. Next Infonet dashboard அப்படின்னு சொல்லி நீச்சல்காரன் ராஜாராமன் சார் வாங்க. இதில் வந்து ஒரு ஒரு டேஷ்போர்டு, அனலிட்டிக்கல் டேஷ்போர்டு, ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட் பற்றி ஒரு பர்சனை பற்றி உலகம் முழுவதும் என்ன செய்திகள் வருது, என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பேசப்படுறதுன்றதை ஒரே ஒரு டேஷ்போர்டில் பார்த்தலாம். சில கீவேர்டில் சில ஹேஷ்டேக் மூலமாக பார்க்க முடியும். அப்படி பார்க்கக்கூடிய தகவல்களை ஒரே இடத்துல தொகுத்து தருவதற்கு இந்த நியூஸ் ட்ராக்கிங் மேனேஜ் யூஸ் ஆகும். அதே மாதிரி காம்படிட்டிவாக இருக்கக்கூடிய கேண்டிடேட் கூடவும் பர்சன் கூடவும் இதை எடுத்துட முடியும். இது தவிர ட்விட்டரில் என்ன பேசப்படுது, யூடியூப்பில் என்ன பேசப்படுது அப்படின்றதும் மைண்ட் மேப்பிங், அதாவது இது வரைக்கும் என்னென்ன மாதிரியான கருத்தியல்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்களுக்கு வரலாற்று சுவடுகளை எடுத்து என்னென்ன விஷயங்கள் இது வரைக்கும் பேசப்பட்டிருக்குன்றதை எடுத்து, ஏன்னா அது மக்கள் சார்ந்த விஷயம், வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், அதை தொகுத்து அவங்களோட மைண்ட் மேப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டூல். வார் ரூம் மேனேஜ்மெண்ட் ஏற்கனவே நிறைய பேசுனாங்க, அதற்கான சர்வீஸை அதை செட்டப் பண்ணுறதும் அதை மேனேஜ் பண்ணுறதும். நாங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்குறது இன்றைக்கி சேலஞ்ச் வந்து ஸ்பெண்ட் பண்ணிடலாம், எம்ப்ளாயை கூட மேனேஜ் பண்ணலாம், அதை அவங்கள மேனேஜ் பண்ணுறது தான் கஷ்டம் அப்படின்றது. அதனால் நாங்கள் மாஸ் அப்படின்ற ஒரு service, management as a service உங்களுக்கு தெரியும், software as a service SaaS, management as a service MaaS. So management as a சர்வீஸை தான் இந்த டிஜிட்டல் மேட்டிக்ஸ் முக்கியமாக பார்க்குது. நெக்ஸ்ட், ஓகே, இதெல்லாம் தவிர இது நிறைய பேர் வெளியில் சொல்லாத தேவையான ஒரு விஷயம், அஸ்ட்ராலஜி கன்சல்டிங். இன்னும் இதுக்கு ஸ்பெஷலைஸாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இவங்க என்னென்ன விஷயத்தில் கைதேர்ந்தவங்க அஸ்ட்ராலஜிலன்னு அவங்கள வச்சு ப்ரிடிக்ட் பண்ணி சில விஷயங்கள் எடுத்து அவங்க நம்பக்கூடியவங்களுக்கு, இது நம்பிக்கை இல்லாதவங்களும் இருப்பாங்க, நம்பக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சில பேர் வெளியில் நம்புறதுல உள்ளே நம்புவாங்க, அவங்களுக்கும் இது பொருந்தும். நெக்ஸ்ட், இது தேடலோட ஒரு ஸ்பெஷல் ஆப். இதில் வந்து volunteer management, voter management, poll day management, campaign management, இது எல்லா டேஷ்போர்டையும் ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு election ஆப் அப்படின்னா அந்த தேடல் ஆப். அது மூலமாக அதையும் நாங்கள் இதில் மார்க்கெட் பண்ணுறோம். இப்போ இந்த டிஜிட்டல் மேட்ரிக்ஸில் ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, ஒரு பீரியடில் எங்களுடைய ப்ரெடிக்ஷன் குவார்ட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் தொண்டர்கள் சேர மாட்டாங்க. இருபது வருடம் கழித்து ஒரு கட்சிக்கு தொண்டர்கள் இருப்பாங்களா அப்படின்னா பெரிய கேள்விக்குறி. அதில் இந்தியாவில் மற்ற மாநில மாநிலங்கள் எப்படி இருக்கோ தெரியாது, tamilnadi கண்டிப்பாக அது மாறிடும். அப்போ பர்சனல் பிராண்ட், கட்சியை தாண்டி ஒரு தனி மனித பிராண்ட், தனி மனிதன் வளரக்கூடிய கட்டாயம் வந்துடும் அப்படின்றது எங்களுடைய கெஸ். அப்போது இதெல்லாம் தாண்டி ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னால் பெருமைப்படுத்தினா மட்டுமே ஒருத்தரை வேலை வாங்கிடலாம், ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சால் மட்டுமே வேலை வாங்கிடலாம். இனிமேல் அப்படி சரி செய்ய முடியாது. அப்போ பாட்டம் லைனில் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எம்ப்ளாயி தேவைப்படுவாங்க, ஒவ்வொரு பார்ட்டிக்கும் எம்ப்ளாயி தேவைப்படுவாங்க. அவங்கள உருவாக்கக்கூடிய விஷயத்தில் டிஜிட்டல் மேட்ரிக்ஸ் ஒரு அகாடமியை கிரியேட் பண்ணிகிட்டே வர்றோம். அவங்க வந்து பாட்டம் லெவலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு, தொண்டர்கள் இடத்துலேருந்து சேலரி வாங்கிக்கிட்டு ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுறதுக்கான ஆட்களுக்கான ஒரு இன்ஸ்டியூஷனை கிரியேட் பண்ணிட்டே வர்றோம். அந்த ஒரு விஷயம் நடக்குது. இதெல்லாம் தாண்டி நிறைய சர்வீஸ் ப்ரொவைடரை நாங்கள் டிஜிட்டல் மேட்ரிக்ஸ் வந்து நாங்களே ஆயிரம் பேர் பத்தாயிரம் போட்டு பேர் போட்டு பெரிய கம்பெனியாக ஒர்க் பண்ண போகிறோமா அப்படின்னா இல்லை. நிறைய டாட்ஸ் இருக்குது, நிறைய சின்ன சின்ன தொழில் முனைவோர்கள் எங்களுக்கு தெரியும். இங்கே தென் தமிழகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், ஐடி நிறுவனங்களை மேலை நாடுகள்லேருந்து நூறு டாலருக்கு வர ப்ராஜெக்ட்டு மதுரைக்கு ஒரு டாலருக்கு வரும்.
அமெரிக்காலேருந்து நூறு டாலருக்கு போகும், அப்புறம் பத்து டாலர் மாறும். மதுரைக்கு வரும்போது நூறு டாலர் ப்ராஜெக்ட் ஒரு டாலருக்கு வரும். எங்களோட எண்ணம், டிஜிட்டமேட்டிக்ஸோட எண்ணம்னா, இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய கடை நிலையில் இருக்கக்கூடிய ஆண்டர்பனருக்கு ஒரு அஞ்சு பேர் வச்சு, பத்து பேர் வச்சு, ஐம்பது பேர் வச்சு சின்ன சின்ன IT company வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் டிஜிட்டமேட்டிக்ஸில் இணைத்து அவங்கள நல்லா ஏர்ன் பண்ண வைக்கணும். அவங்களுடைய சேவையை நேரடியாக போய் கேண்டிடேட்டுக்கு, கிளைண்ட்டுக்கு சேர்க்கணுன்றது. அந்த வகையில் யாரெல்லாம் எந்த சேவையில், எந்த கன்சல்டிங்கில் எக்ஸ்பர்டைஸில் இருக்கீங்களோ அவங்களாம் தாராளமாக எங்கள்கிட்ட பேர் கொடுத்து உங்களை எங்களோட அட்டா அட்டாச் பண்ணிக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி.